திமுக ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பாஜகவில் இணைந்தார். பிரதமரே இந்தியாவின் நம்பிக்கை என்று புகழாரம். நீலகிரி மாவட்ட பாஜக அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதகை ஊராட்சி ஒன்றிய 20வது ward Mulligur union DMK councillor R Kittan திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்தார். அவருக்கு பாஜக மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் கட்சியின் துண்டு அணிவித்து வரவேற்று கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். பாஜக குந்தா ஒன்றிய தலைவர் ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜகவில் இணைந்த திமுக கவுன்சிலர் கிட்டான் உலக நாடுகள் வியக்கும் வண்ணம் ஆட்சி நடத்தி வரும் பாரத பிரதமர் மோடி மற்றும் எழுச்சி அரசியல் நடத்தி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரால் ஈர்க்கப்பட்டுதான் பாஜகவில் இணைந்ததாகவும் பாரத பிரதமரின் கரங்களில் பாரதம் பாதுகாப்பாக உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த இணைப்பு நிகழ்ச்சியில் பாஜக உதகை சட்டமன்ற அமைப்பாளர் ராமன், உதகை சட்டமன்ற இணை அமைப்பாளர் பரமேஸ்வரன், மாவட்ட பொருளாளர் தருமன், துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பாபு, மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளர் சென்னகேசவன், மாநில OBC அணி தலைவர் சுரேஷ், குந்தா ஒன்றிய பொதுச் செயலாளர்கள், நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஆளும் திமுக கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்தது உதகையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காப்பாற்று நாட்டுக்கு நல்லது செய்வர் மோடிஜி இருக்காரு. அதனால நான் நம்ம மோடிஜி கூட கட்சியில் இணைகிறேன்.
முள்ளிகூர் பகுதியைச் சேர்ந்த ஆர். கிட்டான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் யூனியன் கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். திராவிட கட்சிகளின் அவர்களின் பிடிக்காமல், அந்த கோட்பாடுகள் பிடிக்காமல் பாரதிய ஜனதா கட்சியின் கோட்பாடுகளில் ஈர்க்கப்பட்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் வளர்ச்சி ஆட்சியையும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்களின் வளர்ச்சி அரசியலாலும் ஈர்க்கப்பட்டு இன்று அவர் தாமரை சங்கமத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கவுன்சிலர் திரு ஆர். கிட்டான் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சியையும் வளர்ச்சி ஆட்சியையும் ஆட்சியினால் ஈர்க்கப்பட்டு, அதேபோல் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களின் மக்களுக்காக அவர் உழைக்கும் அதனால் ஈர்க்கப்பட்டு இன்று நமது தாமரை சங்கமத்தில் இணைந்துள்ளார்கள். நான் கட் பண்ணிடுறேன். சொல்லுங்க அந்த போட்டோ.